ஆகவே நாமும் ஜெபத்துக்கு வரும்போது தேவன் நம்முடைய அப்பா, நாம் நம்முடைய பிள்ளை என்கிற வெளிச்சத்தோடு வர வேண்டும். ஆண்டவராகிய இயேசு நாமத்தில் வாழ்த்துக்கள். உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செல்வோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இந்த மறுபடியும் அந்த பிதா என்ற இடத்துல அப்பா என்று போட்டு நான் வாசிக்கிறேன். ஆகையால் பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் அப்பா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இந்த வசனம் நமக்கு நன்றாக தெரியும். இந்த இடத்துல இயேசு ஜெபத்தை குறித்து போதிக்கிறார். அதே அதிகாரத்தில் 7ஆம் வசனத்தை வாசிப்பீர்களானால், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். அப்போ ஜெபத்தை பற்றி தான் பேசிட்டு வர்றார். அப்படி ஜெபத்தை குறித்து பேசும்போது இயேசு அப்பா பிள்ளை உறவை கொண்டு வருகிறார். வேறு எதையும் பற்றி பேசலை, அப்பா பிள்ளை உறவை மையமாக வைத்து பேசுகிறார். ஆகவே நாமும் ஜெபத்துக்கு வரும்போது தேவன் நம்முடைய அப்பா, நாம் நம்முடைய பிள்ளை என்கிற வெளிச்சத்தோடு வர வேண்டும். அப்படி வரும்போது நான் சொல்லுகிறேன், பதில் வருவது நிச்சயம். நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? உங்கள் பிள்ளைகள் உங்ககிட்ட வந்து கேட்கும்போது நிச்சயம் நீங்கள் என்ன செய்வீங்க? பதில் கொடுப்பீர்கள். அவர்கள் கேட்க நன்மைகளை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அது மாதிரி தான் இயேசு வந்து இந்த ஆவிக்குரிய காரியத்தை பேசும்போது, ஜெபத்தை குறித்து பேசும்போது, ஜெபம் ஆழமானது தான், ஆனால் புரியாதது ஒன்று இல்லை. நமக்கெல்லாம் புரிந்து கொள்ளத்தக்க ரீதியில் பேசுகிறார். உணர்வுபூர்வமாக நம்ம அறிந்திருக்கிறோம். இதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியாதுங்க, ரொம்ப ஒன்றுமே புரியாது, புரியாத சொல்றாரு. இல்லை, அப்படிலாம் சொல்லலை. சாதாரணமாக அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். உங்களில் தகப்பனாக இருக்கிற ஒரு மனுஷன் தன் மகன் உங்களிடத்துல அப்பத்தை கேட்டால் நீங்கள் கல்லை கொடுப்பீங்களா? மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீங்களா? முட்டையை கேட்டால் தேலை கொடுப்பீங்களா? ஆகையால் பொல்லாதவர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதை வைத்தான் ஜெபத்தை பேசுகிறார். எவ்வளோ எளிமையாக சொல்லுகிறாருன்னு பாருங்க. அப்படி நீங்களே கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் அப்பா, உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அப்போ ஜெபத்தை குறித்து இயேசு போதிக்கும் போதே ஒன்று எப்படி வர வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்பா பிள்ளை என்கிற உறவோடு வர வேண்டும். அவர் அப்பாவாக இருக்கார், நீங்கள் பிள்ளையா இருக்கிறீங்க. இதுதான் பாருங்க தொடர்பை உண்டாக்குது. வேறு எந்த வழியிலும் வரக்கூடாது. இதுதான் கனெக்ஷனை உண்டாக்குது. நீங்கள் பிள்ளையா இருக்கிறீங்க, உரிமை இருக்குது, நீங்கள் கேட்குறீங்க. அவர் அப்பாவாக இருக்கிறாரு, அவர் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. இதுதான் தொடர்பு. இதை விட்டுட்டு வேறு எந்த வழியில் நாம் என்ன செய்யக்கூடாது, வர கூடாது. நம்முடைய பிரச்சனை எடுத்துக்கொண்டு வரக்கூடாது. நம்முடைய வேதனை எவ்வளோ பெருசுன்னு அதை கொண்டு வரக்கூடாது. அவர் அப்பா, நாம் பிள்ளை என்கிற உறவோடு வர வேண்டும். அதை எடுத்து தான் வர பாருங்க. அப்படி தான் வரும்பொழுது தான் தொடர்பு கிடைக்கிறது. அது மாத்திரமல்ல, அதே இடத்துல இயேசு ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்றாரு, நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா, பதில் கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று சொல்லுகிறார். எத்தனை பேர் அதை குறித்து சந்தோஷப்படுறீங்க? ஆமென். பதில் வருவது அதிக நிச்சயம், நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். அதற்கு ஒரே ஒரு தகுதி இருந்தால் போதும், நான் அவருடைய பிள்ளையா இருக்கணும்.